கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. இந்த நாளிலே உங்கள் மத்தியில் குடும்பமாக சாட்சி சொல்ல தேவன் பாராட்டின கிருபைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கழிந்த வருடங்கள் முழுவதும் கர்த்தர் சுகமாய் பாதுகாத்தார். திருமணம் முடித்து இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்தி வந்தார். அதற்கு தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கழிந்த நாட்களிலே செப்டம்பர் 29ஆம் தேதி தேவனுடைய பெரிதான கிருபையினால் கர்த்தருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தர் ஏற்ற ஒரு நல்ல மகனை பெற்றெடுப்பதற்கு கர்த்தர் அந்த மகனை எங்களுக்கு கர்த்தர் கிருபையாய் எங்கள் குடும்பத்தில் தந்தார். அவனுடைய ஆரம்ப நாட்களை குறித்து கவனிக்கும் பொழுது மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை. கரு உருவாக்கப்பட்ட சில நாட்களிலேயே ஒரு தரிசனத்தை பார்க்க முடிந்தது. அந்த தரிசனத்திலே என்னை விட்டு என் மனைவியும் என் பிள்ளையும் இரண்டு பேரும் என்னை விட்டு பிரிந்து செல்வது போல ஒரு காரியத்தையும் நான் ஒரு தனி மனிதனாய் நிற்பதையும் கர்த்தர் எனக்கு கரு உருவாக்கப்பட்ட நாட்களிலே கர்த்தர் எனக்கு தெளிவாய் காண்பித்து தந்தார். அந்த நாளிலிருந்தே நான் இந்த விஷயத்தை அவளிடத்தில் நான் இதுவரைக்கும் பகிர்ந்து கொண்டதில்லை. ஆனால் மனதில் வைத்து அந்த சுச்சுவேஷனில் பயந்துருவா அப்படின்னு சொல்லி மனதில் வைத்து ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தேன். நாட்கள் சென்றது, சில மாதங்கள் தாண்டினது. தாண்டின போது ஜெபத்தில் கொஞ்சம் தோய்வுபட ஆரம்பித்தேன். அப்பொழுது ஒரு போதகரை கூட்டிட்டு காட்டாத்துறை பகுதியில் இன்னொரு பாஸ்டரை பார்ப்பதற்காக நான் கடந்து போனேன். அப்பொழுது அவருடைய தேவைக்காக நான் ஒரு சும்மா ஜஸ்ட் அவரை காட்டி கொடுப்பதற்காக தான் நான் கடந்து போனேன். அப்பொழுது அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்த போது ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு என்னிடத்துல வீட்டு சூழ்நிலையை கேட்டார். உங்களுக்கு என்ன இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், என் மனைவி கன்சீவாக இருக்கிறா, இத்தனை மாதம் ஆச்சுன்னு. அப்போ தான் அவர் திரும்ப சொன்னார், ரொம்ப அதிகமாக நீங்கள் ஜெபிக்கணும், பெரிய இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, தொடர்ந்து ஜெபிங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு திரும்ப என்னை ஏவி விட்டார். திரும்பவும் அந்த காரியத்திற்காக அன்றிலிருந்து அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தேன். அல்லேலூயா. ஜெபித்து பல மாதங்கள் தாண்டினது. 6 மாதம் முடிந்தது, 7வது மாதம் வந்தது. வந்தபோது அவளுக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு சின்ன பெயின் வந்து ஆரம்பித்தது. பெயின் வந்து சொல்லப்போனால் ஒரு 3 டேஸுக்கு முன்னாடியே லைட்டாக இருந்து ஒரு பாஸ்டரை கூட்டிகிட்டு இதே போல் திருவனந்தபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு போன நேரத்தில் அங்கே இருக்கும்போது கால் பண்ணி சொன்னால் லைட்டாக பெயினாக இருக்குது அப்படின்னு. நான் போய் அங்கே இறங்கி அவரை ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணுன்னே ஃபோன் பண்ணி சொன்னான். அப்போது பரவாயில்ல, ப்ரேயர் பண்ணுவோம், நார்மலாக இருக்கிற பெயினாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்போது பரவாயில்ல, நான் வீட்டுக்கு வரும்போது நார்மலாக தான் இருந்தா, பிரச்சனை இல்லை, யார்கிட்டையும் ஷேர் பண்ணலை. அதுக்கப்புறம் ஒரு 4 நாட்கள் அப்படி போனது. போன பிற்பாடு எனக்கு வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடத்துல ஒரு சில்ட்ரன்ஸ் கேம்பு பாவநாசத்தில். அப்போது அதற்காக நான் ஆயத்தப்படணும். அதுக்கு முந்தின நாள் சரியாக அவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்து, பெயின் வலி, என்ன செய்கிறதுன்னு தெரியலை. அப்போ நேரே செக்கப் பண்ணிகிட்டு இருந்தது நிர்மலா ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ நான் நேரே அங்கே கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போயிட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே ஃபாஸ்டிங் ப்ரேயர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் அந்த நாட்களில். அப்போது கூட்டிகிட்டு போயிட்டு சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அந்த மருத்துவமனையிலேருந்து இன்ஜெக்ஷன், அதுக்கு தேவையான எல்லா காரியங்களும் செய்தாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் பெயின் கம்மியானது மாதிரி இருந்து. என்னுடைய சுச்சுவேஷன் எப்படின்னா, எப்படியாவது இது கிளியர் ஆகணும், எனக்கு மீண்டும் பாவநாசத்தில் அந்த ஊழியத்துக்கு போகணும், சாயங்காலமே கிளம்பணும், அடுத்த நாள் காலையில் மீட்டிங், அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன். அங்கே சிறுவர் கேம்புக்காக நோட்டீஸ் எல்லாமே அடிச்சிட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன். அப்போது சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு பேசும்போது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். அப்போது சரி, ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி கொஞ்சம் இரவாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் மினிஸ்ட்ரி ஊழியத்துக்காக புறப்படணும், ஒரு பக்கம் இவளையும் பார்க்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சரி ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒரு தீர்மானம் எடுத்தேன். என்னென்னா, 2 கார் இருந்து. அப்போது ஒரு காரில் விபிஎஸ் அந்த சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரிக்கு தேவையான எல்லா திங்ஸையும் ஏற்றிட்டு அந்த வண்டியை அகஸ்டின் பிரதர்கிட்ட கொண்டு வர சொன்னேன். நான் வந்து இன்னொரு தனி காரில் வரேன், அவளை அம்மா வீட்டில் கொண்டு விட்டுட்டு நம்ம 2 பேரும் நைட்டு முடிஞ்சால் நைட்டு கிளம்புவோம், இல்லைன்னா மார்னிங் விடிய காலம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு அப்படி ஒரு திட்டம் போட்டு நாங்கள் புறப்பட்டு அவளுடைய தாயாருடைய வீட்டிற்கு போனோம். போயிட்டு இரவு நேரம் சாப்பிட்டு முடித்து படுக்க போகலாம் அப்படின்னு ஒரு இருக்கும்போது அவளுக்கு இன்னும் பயங்கர பெயின் அதிகரித்தது. அதிகமான வலி, என்ன செய்வதென்று தெரியவில்லை. ரொம்ப சுச்சுவேஷன் மோசமானது. என்ன செய்வதுன்னு தெரியாத சுச்சுவேஷனில் அந்த நேரத்தில் மீண்டும் மருத்துவமனையில் கொண்டு சேர்க்க அங்கிருந்து புறப்பட்டு திரும்ப நிர்மலாவுக்கு வர வரைக்கும் கர்த்தருடைய கரம், பெரிய கரம் எங்களோடு கூட இருந்தது. ஹல்லேலூயா. பயங்கர வலி, அந்த அனுபவத்துக்கு வந்தவங்களுக்கு தான் தெரியும் என்ன செய்வதென்று தெரியாது. அவளுடைய சரீரமெல்லாம் ஷேக்காகி பயங்கர நடுக்கமான ஒரு சுச்சுவேஷன். ஒரு கை ஸ்டியரிங்கில் இருக்கும், அதே கை கியர் போடும், இன்னொரு கை அவளை அணைத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனான சூழ்நிலை. யாரிடத்திலும் சொல்ல முடியாது. அப்பாவிடத்தில் கால் பண்ணி சொன்னேன்.
இங்கே மருத்துவமனைக்கு வந்த பிறகு கூட மருத்துவமனையில் நடைபெற்ற காரியங்களை கவனிக்கும்பொழுது இன்னும் கஷ்டமாக இருந்தது. நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் வந்து போராடி சேர்ந்தோம். சேர்ந்த பிறகு ஆண்டவரிடத்தில் ப்ரேயர் பண்ணேன். அப்போது டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, சீக்கிரமாக பிள்ளை உடனே பிறக்கும், பிள்ளைக்கு எந்த விதமான உத்தரவாதம் சொல்ல முடியாது, பிள்ளைக்கு கேரண்டியே சொல்ல மாட்டோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. என்னுடைய சுச்சுவேஷனில் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்வதென்று தெரியலை. ஆனாலும் தேவ சமூகத்தில் மனதை இறுதியாக கடினப்படுத்திட்டு சொன்னேன், என்னுடைய மனைவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு அவளை நீங்கள் பத்திரப்படுத்திடுங்க, மீதி உள்ளது ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த சுச்சுவேஷனில் நான் கொடுத்த அந்த தைரியமான வார்த்தையில் அவங்களும் பிள்ளைக்கு மேலே கவனம் செலுத்தினாங்களான்னு எனக்கு தெரியலை. கவனம் செலுத்தாத அளவு அவன் எந்த அளவுக்கு செலுத்தினாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் கர்த்தர் ஒரு பெரிய ஆச்சரியமாக அந்த நேரத்தில் பிள்ளை கரெக்டாக அங்கே போய் கொஞ்ச நேரத்திலே பிள்ளை பிறந்தது. பிள்ளை பிறந்த உடனே சத்தமாய் அழுதான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போது அவன் அழுத உடனே என்னுடைய மனதில் ஒரு பெரிய சமாதானம் வந்தது. அவன் அழ ஆரம்பித்த உடனே எனக்கு மனதில் ஒரு பெரிய சமாதானம் வந்தது. அது வரைக்கும் ஒரு பெரிய போராட்டம். அநேக பாஸ்டர்ஸுக்கு கால் பண்ணேன், யாரும் நைட்டு 12 மணி யாருமே எடுக்கலை. ஜெபம் பண்ணலாம் யார்கிட்டயாவது சொல்லலான்னா முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்போது மனசில் ஒரு காரியம் தோணுச்சு, நம்ம 1000 பேரை நம்ம சம்பாதிக்கிறத விட நமக்காய் ஜெபிக்கிற ஒருவரையாகிலும் நம்ம சம்பாதிக்கணும். அல்லேலூயா. நமக்காய் நம் குடும்பத்திற்காய் யாராகிலும் ஒருவராகிலும் நமக்காய் ஜெபிக்கிறவர்களை நாம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அந்த மருத்துவமனை வளாகத்தில் இருக்கும்போது தோன்றினது. அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்துருச்சு. மருத்துவமனைக்கு கால் பண்ணி பார்த்தா மருத்துவமனை எடுக்கல. பயங்கரமான மழை, என்ன செய்வதுன்னு தெரியாது. ஃபோன் எடுத்தால் யாருமே எடுக்கலை. அப்படி ஒரு சுச்சுவேஷன். அப்போது திருவனந்தபுரம் கொண்டு போகிறதா இல்லை என்ன செய்வதுன்னு தெரியலை. வெள்ளமடம் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் சித்தப்பா மூலம் இங்கே நாகர்கோவில் ஹாஸ்பிட்டலில் ட்ரை பண்ணோம். நாகர்கோவில் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க உடனே அக்செப்ட் பண்ணலாம், எடுக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் பணம் செலுத்துவதற்கு போதுமான பணம் வசதி இல்லை. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன். அப்படி பல தடுமாற்றமான சூழ்நிலை. அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக வெள்ளமடத்திலே பிள்ளையை வைப்பதற்கான காரியங்கள் நடந்தது. உடனே ஆம்புலன்ஸில் ஏற்றி நடுராத்திரி ஃப்ரண்டில் பனி அவ்வளோ படர்ந்துருக்கும். ஃப்ரண்டில் போகிற வண்டி என்ன வண்டின்னு தெரியாது, அந்த அளவுக்கு பனி. கர்த்தர் கிருபையாக இங்கே இருந்து கூட்டிகிட்டு வெள்ளமடம் வரைக்கும் போயிட்டு அங்கே போய் பார்க்கும் பொழுது அவனுடைய ஆக்சிஜன் லெவல் வந்து 50ற்கு கீழே வந்துட்டு 42, 43 அந்த மாதிரி. அவனுடைய சரீரத்தின் நிறமெல்லாம் கலர் மாறிட்டு. அப்போது மருத்துவர் பார்த்துட்டு அவர் நைட்டே வந்துட்டார். வந்து பார்த்துட்டு சொன்னார், 10 டேஸ் எனக்கு டைம் வேணாம், 5 டேஸ் முடித்தாதான் ஏதாவது சொல்லுவேன், அதுக்கப்புறம் 10 டேஸ் வேணான்னு சொன்னார். ஓகே பரவாயில்ல. ஒவ்வொரு முறையும் அங்கேருந்து மருத்துவமனையிலிருந்து அந்த 10 நாட்களும் எனக்கு ஃபோன் வரும்போது அந்த ஃபோனை எடுக்கும்போதே ரொம்ப நடுக்கத்தோடு எடுப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் கிருபையா அந்த சுச்சுவேஷன்கள் எல்லாம் தாண்டி கர்த்தர் இன்றைக்கு பிள்ளையை ஜீவனாய் தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் நீங்கள் அதிகமாக எங்களுக்காக ஜெபித்தீங்க. நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கெல்லாம் நன்றியெல்லாம் உங்களுக்கு செலுத்த முடியாது. ஏன்னா எங்களுடைய பாரமான சூழ்நிலையில் ரொம்ப அதிகமாக நீங்கள் ஜெபித்தீங்க, ரொம்ப அதிகமாக விசாரித்தீங்க பல சுச்சுவேஷனில். கர்த்தர் கிருபையா இன்னைக்கு உங்கள் முன்னாடியே கர்த்தர் அவனை கொண்டு வர வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எந்த மருத்துவமனையில் பிள்ளை வாய்ப்பே இல்லை, முடியாது, எந்த டாக்டர்ஸ் எல்லாம் கஷ்டம். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அவனுடைய ஆக்சிஜன் லெவலு அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் கடந்து கர்த்தர் ஒரு அற்புதமான ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை, அவர் இன்றைக்கும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். எந்த மனிதனுக்கும் உதவி செய்ய அவர் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. ஆகவே நீங்கள் ஆண்டவரை ரொம்ப விசுவாசிங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் அப்படி பிறந்தானான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இல்லாத அளவுக்கு கர்த்தர் அவனை சேஃபாக மாற்றிட்டார். டாக்டரெல்லாம் போகும்போது சொல்லுவார், இந்த இங்கேருந்து போன பிள்ளைங்க திரும்ப ஒரு வாட்டி கூட NICUவில் திரும்ப வச்சுருப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்துடுவாங்க, ஆனால் உங்கள் பிள்ளை இது வரைக்குமே வரையலை. அவர் வாயாலேயே சொல்லக்கூடிய அளவுக்கு அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு சந்தோஷமான வார்த்தையை சொல்கிறத கவனிக்க முடிகிறது. அல்லேலூயா. ரொம்ப ஒத்துழைத்தாங்க அங்கே மருத்துவச்சிகள், ரொம்ப ஒத்துழைத்தாங்க, நல்லா கேர் பண்ணாங்க. நான் பாஸ்டர்னு தெரிஞ்ச பிறகு எந்த நைட்டு வேணானாலும் போனாலும் அலோவ் பண்ணுவாங்க. நைட்டெல்லாம் இங்கே கன்வென்ஷன் நடக்கும், அப்போ முடிச்சுட்டு தான் திரும்ப போவேன். அப்போ எல்லாம் போய் பார்க்க, ஃபீட் பண்ண, எல்லா காரியங்களும் செய்ய ரொம்ப ஒத்துழைத்தாங்க. விசேஷமாக என்னுடைய குடும்பத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் அதிகமாக ஒத்துழைத்தாங்க. மாமா, மாமி, சித்தப்பா, இன்னும் நிறைய பேர், உங்கள் அம்மா அப்பா, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ரொம்ப அந்த சூழ்நிலைகளில் ரொம்ப பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது மாத்திரமல்ல, இந்த சபையில் இன்னும் அநேக சபைகளில் எனக்காக இந்த பிள்ளைக்காக அதிகமாக ஜெபித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை குடும்பமாக இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தி இருக்கிறதற்கு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இம்மட்டும் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் நல்லவராகவே இருந்திருக்கிறார். விசேஷமாக கர்த்தர் எங்களை நினைத்தருளி எங்களை ஆசீர்வதித்து ஒரு ஆண் பிள்ளையை தந்தார். அதனுடைய சூழ்நிலையை நீங்கள் அறிந்திருக்கீங்க. இன்னும் இந்த பிள்ளை கருவில் உருவானது முதல் எங்கள் வாழ்க்கையில் மாறி மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அல்ல என்னுடைய துணை சொல்லாத ஒரு விஷயம், அவங்களுக்கு அந்த பிள்ளை உருவான அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் அப்பண்டிக்ஸ் வியாதி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அதை ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. கர்த்தரிடத்துல நான் ஒரே ஒரு விண்ணப்பம் தான் வச்சேன். கர்த்தாவே, நீங்கள் எனக்கு தந்த துணை எந்த ஒரு ஆப்ரேஷனும் இல்லாமல் இந்த வியாதி சுகம் ஆகணும்னு கர்த்தரிடத்துல ஒரு பொருத்தனையும் பண்ணினேன். கர்த்தர் அதை நிறைவேற்றி தந்தார். இன்னும் ஆப்ரேஷன் இல்லாமல் அது க்யூர் ஆகவும் கர்த்தர் கிருபை தந்தார். இன்னும் இந்த பிள்ளை என்னுடைய வயிற்றில் இருக்கும்போது 4வது மாதத்துலேருந்தே ப்ளீடிங் கஷ்டங்கள் இருந்தது. அந்த கஷ்டத்துலேயும் கூட கர்த்தருடைய கிருபை கூட இருந்தது. டாக்டர் சொன்னாங்க, இன்னும் ஒரு முறை இந்த கஷ்டம் வந்ததுன்னா கண்டிப்பாக அபாஷன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையின் கரம் என்னை தாங்கினது. வீட்டுக்கு வந்து 3வது நாள் திரும்பவும் அந்த கஷ்டம் எனக்கு இருந்தது. ஆனாலும் கர்த்தரிடத்துல கண்ணீர் விட்டு கேட்ட ஒரே விஷயம், நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கீங்க என் தேசத்தில் கர்ப்பம் விழுதல் இருக்காது அப்படின்னு. என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு நான் கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணேன். கர்த்தர் என்னுடைய விண்ணப்ப சத்தத்தை கேட்டார். விசேஷமாக இந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு லேபர் ரூமுக்கு போகும்போது தான் தெரியும் பிள்ளை பிறக்க போகுதுன்னு. அந்த நேரம் அநேக அங்கலாய்ப்புகள் என்னுடைய மனதில் இருந்தது. ஆனால் பிள்ளை பிறந்து என்னிடத்துல கொண்டு காட்டினாங்க. என்னுடைய இருந்த அங்கலாய்ப்புகள் எல்லாமே மாறி போச்சு. என்னுடைய இருதயத்தில் நல்ல ஒரு பலனை திடனை தந்தார். விசேஷமாக அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் அநேக கஷ்டங்கள் இருந்தது. எனக்கு இந்த பிள்ளை ஏதாவது ஆவிருமோ அந்த ஒரு கஷ்டம் இல்லவே இல்லை. கர்த்தர் என்னுடைய இருதயத்தில் நல்ல தைரியத்தை தந்தார், திடமனதை தந்தார். எனக்குள்ளே இருந்த கஷ்டம் என்னன்னா, பிள்ளை ஹாஸ்பிட்டலில் ஒத்தைக்கு இருக்கானே, எப்படி இருப்பான் அப்படின்னு. அந்த நேரத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை தந்தார், இக்காலத்து பாடுகள் இனி வரும், இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல அப்படின்னு அந்த வார்த்தையை தந்து திடப்படுத்தினார். அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி தினமும் ஜெபிப்பேன். கர்த்தர் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து இந்த பிள்ளையை இந்த நாளில் இந்த இடத்துல இந்த சபையில் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்ய கர்த்தர் கிருபை தருகிறார். கர்த்தர் நல்லவர். இம்மட்டும் எங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நல்லவராக இருந்திருக்கிறார், இனிமேலும் நல்லவராக இருப்பார். விசேஷமாக இந்த பிள்ளையை இனி கர்த்தருக்கென்று வளர்த்தெடுக்கக்கூடிய கிருபையை தைரியத்தை எனக்கு தரணும்.
இந்த பிள்ளை பிறந்து எங்கள் கரத்தில் தரும்போது 1 800 கிராம், 1 கிலோ 800 கிராம். அதுக்கப்புறம் எப்படி நான் இந்த பிள்ளையை கவனிப்பேங்கிற அநேக கேள்விகள், குழப்பங்கள் என்னுடைய இருதயத்தில் வந்ததுண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையாக தான் இந்த பிள்ளையை கவனித்தோம். அநேக நேரங்களில் தனிமை உணர்வுகள் கர்த்தர் கிருபையாய் கூட இருந்து தாங்கினார். இந்த பிள்ளையை கரத்தில் தந்த பிறகு கூட கண்ணில் பிரச்சனை இருக்குது, இனி வளர வளர இந்த பிள்ளைக்கு கண் தெரியாதுன்னு கூட சொன்னாங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால பிள்ளை அழகாக கண் திறந்து பார்த்து சிரிக்க உதவி செஞ்சுருக்கிறாரு. கர்த்தர் பெரியவர். இப்படி அநேக காரியங்களில் நாங்கள் நொறுக்கப்பட்டோம், உடைக்கப்பட்டோம். உடைக்கப்பட்ட நேரங்கள்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் தான் கண்ணீர் வடிப்பேன். கண்ணீர் வடிக்கும்போது அந்த கண்ணீருக்கு கர்த்தர் பலனை தந்தார், ஜெயத்தை தந்தார். நான் ஒன்றே ஒன்று தான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருடைய பாதத்தில் கண்ணீர் வடிக்கிற யாரும் தோற்று போகிறதில்ல, ஜெயிப்பாங்க. வாழ்க்கையில் தோற்று போகிற அனுபவம் வந்தால் கூட கர்த்தர் கைவிட மாட்டார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருன்னா ஒரு நாளும் விட்டு விலக மாட்டார் என்கிறதுல எந்த அளவும் சந்தேகம் இல்லை. அநேக நேரங்களில் குழப்பங்கள் வரும்போது கர்த்தர் எங்களை விசுவாசத்தின் பாதையில் தைரியப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். எங்களுக்கு படித்து தந்ததே இதுதான். இந்த நாட்களில் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன செய்வார் என்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அதை கர்த்தர் எங்களுக்கு இந்த நாட்களில் படித்து தந்தார். விசேஷமாய் இனி நாங்கள் குடும்பமாக இந்த பிள்ளையோடு சேர்ந்து கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய, கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்க, கர்த்தர் எங்களை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறாரோ அந்த நோக்கம் நிறைவேற்றுகிறது வரைக்கும் அவருடைய கரத்தில் அடங்கியிருந்து கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறதான அந்த பெரிய மகிமையை நாங்கள் கண்டுகொள்ள நீங்கள் யாவரும் ஜெபிக்கும்படியாய் கேட்டு என்னுடைய சிறு சாட்சியை முடிக்கிறேன்.